வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு, இந்த மாதம் இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறாம் தேதி ஊட்டியில் துணைவேந்தர்கள் மாநாடு வந்து நடக்குது. இப்போ திமுக கவர்மெண்ட் பயங்கர ஷாக்கு. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டு துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய அதிகாரம் அரசாங்கத்திற்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. எப்படி கவர்னர் துணைவேந்தர்கள் மாநாடை நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக ஒரு பக்கத்து கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கவர்னர் மாளிகை என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்கன்னா, துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய அதிகாரம் அரசுக்கு வழங்கப்பட்டிருக்கே ஒழிய வேந்தராக ஆளுநர் தான் கண்டினியூ ஆறாரு. வேந்தராக ஆளுநர் தொடருவதற்கு எதிராக நீதிமன்றம் எந்த கருத்தும் சொல்லலை. அதனால வேந்தராக கவர்னர் கண்டினியூ ஆகிறாரு, அதனால துணைவேந்தர்கள் மாநாடை நடத்துறாரு அப்படின்னு இப்ப கவர்னர் மாளிகை அதிரடி காட்டியிருக்காங்க. இப்ப சிறப்பு விருந்தினராக யார் தெரியுமா வரப்போறது? சீஃப் கெஸ்டா குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் அவர்கள் வராரு. ஜெகதீப் தன்கர் அவர்கள் பயங்கர டென்ஷன்ல இருக்காரு. அது எப்படி சுப்ரீம் கோர்ட்டு குடியரசு தலைவருக்கு காலக்கெடு நிர்ணயிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷன்ல இருக்காரு ஜெகதீப் தன்கர். இப்ப கூட சமீபத்தில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சமீபத்தில் அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டே சொல்றேன். நாடாளுமன்றத்திற்கு உச்ச அதிகாரம் இருக்கு, தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளே அரசியல் அமைப்பின்படி இறுதி எஜமானர்கள் ஆவார்கள். நாடாளுமன்றத்திற்கு மேல எந்த உச்ச அதிகாரமும் யாருக்கும் கிடையாது. ஃபர்ஸ்ட் நாடாளுமன்றம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு எழுபத்தி ஏழு இந்த காலகட்டத்தில் எமர்ஜென்சி வந்துச்சுல, எமர்ஜென்சி அப்ப அடிப்படை உரிமைகள்லாம் வந்து பறிக்கப்பட்டுச்சு, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எல்லாம் நிறுத்தி வச்சிருந்தாங்க. அந்த முடிவையே உச்சநீதிமன்றம் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அப்போ ஒரு பார்லிமெண்ட் ஒரு முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பறிபோன ஒரு முடிவாக இருந்தாலும் அதுக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட் எதுவும் சொல்லலை கடந்த காலத்தில். இதுதான் பார்லிமெண்ட்டுடைய அதிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெகதீப் தன்கர் குறிப்பிட்டிருக்காரு. அந்த ஜெகதீப் தன்கர் அவர்களை ஸ்பெஷல் கெஸ்டாக, சீஃப் கெஸ்டாக இப்போ துணைவேந்தர்கள் மாநாட்டுக்கு இன்வைட் பண்ணியிருக்காரு கவர்னர். சிறப்பான தரமான சம்பவம் இருக்க போது வர இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் எழிலன் இருக்கார்ல, அவர் சட்டமா சட்டப்பேரவையில் மூட நம்பிக்கையை ஒழிக்க ஏதாவது சிறப்பு திட்டம் கொண்டு வர போறாங்களா தமிழக அரசாங்கம், கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எழிலன் பேசியிருக்காரு. எழிலன் திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர், திமுகவையும் தாண்டி அவர் வந்து பெரியாரிஸ்ட். அவர் மூட நம்பிக்கையை ஒழிக்க ஒரு சிறப்பு திட்டம் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் என்ன விமர்சனம் பண்றாங்கன்னா, மூட நம்பிக்கையை ஒழிக்க சிறப்பு திட்டம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் நீங்க அறிவிச்சுட்டு நேராக ஹிந்து மதத்துக்குள்ள வருவீங்க, ஹிந்து மதத்துடைய ஆன்மீக நம்பிக்கைகளை காயப்படுத்துவீங்க. மூட நம்பிக்கை அப்படின்னா எல்லா மதத்திலையும் இருக்கு, ஆனால் மற்ற மதங்களை நீங்கள் பார்க்க மாட்டீங்க. நேராக ஹிந்து மதத்தில் இருக்கக்கூடிய ஆன்மீக நம்பிக்கைகளை காயப்படுத்துகிற மாதிரி ஏதாவது ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு தானே இந்த ஸ்பெஷல் திட்டம்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் விமர்சனம் பண்ணுறாங்க. இது டாபிக் ரெண்டு. மூணாவது டாபிக், அண்ணாமலை அவர்கள் ராஜ்யசபா எம்பியாக தேர்வு செய்யப்பட இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் காலையிலிருந்து ஓடிக்கு இருக்கு. ஆந்திராவிலிருந்து மாநிலங்களவைக்கு தேர்வு செய்யப்பட இருக்காராம் அண்ணாமலை. இது தொடர்பாக ஆந்திராவுடைய முதல்வர் சந்திரபாபு நாயுடு கிட்ட பாஜகவுடைய தலைமை பேச்சுவார்த்தை நடத்தியதாக செய்திகள் வெளிவந்திருக்கு. நார்த் மீடியாக்கள் எல்லாம், நேஷனல் மீடியாக்கள் எல்லாம் இந்த செய்தியை வந்து பிரேக்கிங் நியூஸாக போட்டுக்கிருக்காங்க. அண்ணாமலை ராஜ்யசபாவில் எம்பி ஆயிட்டாரு அப்படின்னா வெறும் எம்பிக்காக மட்டும் அவரை வந்து டெல்லி மேலிடம் கூப்பிட்டுருக்க மாட்டாங்க. மத்திய அமைச்சர் பதவி அண்ணாமலைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஒன்ஸ் எம்பி ஆயிட்டாரு, ராஜ்யசபா எம்பி அண்ணாமலை ஆயிட்டாருன்னா ஆட்டோமேட்டிக்காக கேபினெட்ல அண்ணாமலை இருப்பாரு அப்படிங்கிறது உறுதி. பொறுத்திருந்து பார்க்கலாம். இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ கவர்னருக்கு உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பிச்சாங்கல்ல, மாநிலத்துடைய சட்டப்பேரவையில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அதை உங்களுக்கு ஒப்புதலுக்காக வந்து அனுப்பி வைக்கும்போது நீங்கள் ஒப்புதல் கொடுக்கணும், இல்லை நிறுத்தி வைக்கக்கூடாது, நிறுத்தி வச்சிங்கன்னா அது சட்ட விரோதம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்னருக்கு உத்தரவு பிறப்பிச்சாங்க சுப்ரீம் கோர்ட்டு. அது மட்டும் இல்லாமல் ஒருவேளை கவர்னர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிட்டா மூணு மாசத்துக்குள்ள குடியரசுத் தலைவர் டிசிஷன் எடுக்கணும். அப்படி இல்லைன்னா மூணு மாசத்தை தாண்டிடுச்சுன்னா அந்த மசோதா ஆட்டோமேட்டிக்காக சட்டமாக மாறிடும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு சொன்னாங்க. குடியரசுத் தலைவருக்கு மூணு மாத காலம் காலக்கெடு நிர்ணயிச்சிங்களே, சுப்ரீம் கோர்ட்டுக்கு காலக்கெடு இல்லையா? ஜுடிஷியரிக்கு காலக்கெடு இருக்கா இல்லையா? எவ்வளவு கேஸ் நடந்துக்கு இருக்கு. இப்போ ஒரு நீதிமன்றத்தில் ஒரு கேஸ் நடக்குது அப்படின்னா பல கேஸெல்லாம் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு கேஸு இழுத்துக்கிட்டே போகிறத நம்ம பார்க்க முடியுது. அப்போது டக்கு டக்குன்னு விசாரணையை முடித்து டக்குன்னு குற்றவாளிகளுக்கு தண்டனை வந்து கொடுக்கறதா நீதி. தாமதிக்கப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம். அப்போ ஜுடிஷியரிக்கு ஒரு காலக்கெடு இல்லையா? For example two G case இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேஸ் விசாரணை எவ்வளவு மாதங்களாக நடந்துக்கு இருக்கு. ஸோ ஜுடிஷியரிக்கு ஒரு காலக்கெடு இல்லையா? ஒரு கேஸை டக்கு டக்குன்னு முடிச்சு தீர்ப்பை கொடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு ரூல் உங்களுக்கு இல்லையா? குடியரசுத் தலைவருக்கு மூணு மாத காலம் ஃபிக்ஸ் பண்ணுறீங்களே, உங்களுக்கு எத்தனை மாதம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேள்விகள் எழுப்புறாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.